Pandian Stores சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிர் ராஜிக்கு ஃபோன் பண்றாப்ல. ஆனா கதிர்கிட்ட இங்க நடக்கிற எதையுமே ராஜி சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ராஜி வீம்பா வந்து கிளம்பி வந்துட்டாங்க இல்லையா? இப்ப சொன்ன ராஜியை தான் பிடிச்சி திட்டுவாங்க. அதனால ராஜி தான் மனசுக்குள்ளாரியே கஷ்டத்தை போட்டு புதைச்சிக்கிட்டு அப்படியே எதுவுமே சொல்லல. இந்த பக்கம் ராஜி இப்ப தனியா ரூம்ல இருக்காங்க இல்லையா? ரூமு கதவை யாரோ தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த ராஜியை இன்டர்வியூ எடுத்தவர்ல ஒருத்தர் தண்ணியை போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்றதுக்காகவே வந்திருக்கிறாருக்கு. இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கீழே தான் பார்ட்டி நடந்துகிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கதவை தள்ளிட்டு உள்ளார உயர முயற்சி பண்றாப்புல. ஆனா ராஜி எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா கதவை தள்ளி சாத்தி விட்டு அதுக்கப்புறம் ரூமுக்குள்ள போயிடுறாங்க. இந்த பக்கம் மறுபடியும் நம்ம கதிர் வந்து பாத்தீங்கன்னா ராஜியை தனியா அனுப்பி வச்சு தூக்கம் வராம தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்றாப்புல. ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சென்னையில ஈவெண்ட்ல ஒர்க் பண்ற ஒருத்தரோட நம்பரை வாங்கி அந்த கம்பெனியை பத்தி விசாரிச்சா அப்படி ஒரு கம்பெனியே எனக்கு தெரியாது, இருக்கிறதே எனக்கு தெரியாது, என்னோட ஃப்ரெண்டு சர்க்கிள்லையும் நான் விசாரிச்சு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. இதை கேட்ட உடனே வந்து கதிருக்கு பயங்கரமா பயம் வருது. அதே டைம்ல ராஜி மறுபடியும் கதிருக்கு ஃபோன் பண்றாங்க. கதிர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொன்னா கதிருக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. ஸோ ராஜி உண்மையே எங்க என்ன நடக்குது அப்படிங்கிற உண்மையே சொல்லவே இல்லை. இந்த பக்கம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிய வந்து தன்னோட நிலத்தை, விவசாய நிலத்தை விற்று அமௌண்ட்டை எடுத்து கொடுத்துட்றேன், நீ உன் புருஷங்காரனோட லோனை அடைச்சிக்கு, அதே மாதிரி நீ டிராவல்ஸ் வச்சுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம பாண்டியன். இந்த பக்கம் மறுபடியும் ஆடிட்டோரியத்துல மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களை எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரூம் கொடுத்துருக்கோம், அந்த ரூமுக்கு போயிட்டு உங்களோட இன்ட்ரோவை கொடுத்துக்குங்க, நீங்க டான்ஸ் ஆடி காமிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ராஜியும் போயிட்டு நம்ம ப்ரோமோவிலேயே பார்த்துருப்போம், டான்ஸ் ஆடி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜிக்கு பயங்கரமா தயக்கமா இருக்கு. ஏற்கனவே பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா, தயக்கம் இருக்குமா இல்லாம இருக்குமா? ஸோ இப்போ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டரை கூப்பிட்டு நீங்களே போய் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்ல மாஸ்டர் நேரா போய் நம்ம ராஜியோட ஷோல்டர்ல கையை வைக்க ராஜிக்கு பயமாயிடுது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.